போது வரலாறு காணாத வரவேற்பு அளிக்க ஓட்டப்பிடாரம் எம்எல்ஏ சண்முகையா, ஒன்றிய செயலாளர் சரவணக்குமார் தலைமையில் நடைபெற்ற திமுக கிழக்கு ஒன்றிய கூட்டத்தில் முடிவு செய்யப்பட்டது. தூத்துக்குடி நாடாளுமன்ற தேர்தல் வரும் ஏப்ரல் 19 அன்று நடைபெற உள்ளது. தூத்துக்குடி நாடாளுமன்ற தொகுதியில் திமுக வேட்பாளராக கனிமொழி கருணாநிதி போட்டியிடுகிறார். தூத்துக்குடி தெற்கு மாவட்ட திமுக செயலாளரும் மீன்வளம், மீனவர் நலன் மற்றும் கால்நடை பராமரிப்பு துறை அமைச்சர் அனிதா ராதாகிருஷ்ணன் நாடாளுமன்ற தேர்தல் குறித்த ஆலோசனை கூட்டம் நடத்தி 3 தொகுதிகளுக்கும் பொறுப்பாளர்கள் அறிவிக்கப்பட்ட நிலையில் ஓட்டப்பிடாரம் சட்டமன்ற தொகுதிக்கு தேர்தல் பொறுப்பாளர்கள் நியமித்துள்ளனர். இதனைத் தொடர்ந்து ஓட்டப்பிடாரம் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட கிழக்கு ஒன்றிய திமுக சார்பில் கிழக்கு ஒன்றிய செயலாளரும் மாப்பிள்ளை பஞ்சாயத்து தலைவருமான சரவணக்குமார் தலைமையில் பாக முகவர்கள் ஆலோசனை கூட்டம், தெருமுனை பிரச்சாரம், தமிழக அரசின் சாதனைகள் மற்றும் கனிமொழி எம்பி நிறைவேற்றிய திட்டப்பணிகள் குறித்து துண்டு பிரசுரங்கள் மூலம் வீடு வீடாக சென்று தீவிரமாக வாக்கு சேகரிப்பு நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில் 12ஆம் தேதி தூத்துக்குடிக்கு திமுக நாடாளுமன்ற தொகுதி வேட்பாளர் கனிமொழியை ஆதரித்து பிரச்சாரம் மேற்கொள்ள வரும் அமைச்சர் உதயநிதி ஸ்டாலினுக்கு வரலாறு காணாத வரவேற்பு கொடுக்க முக்கிய ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. தூத்துக்குடியில் கிழக்கு ஒன்றிய இந்தியா கூட்டணி தலைமை தேர்தல் காரியாலய அலுவலகத்தில் கூட்டம் நடைபெற்றது. மாப்பிள்ளையூரணி ஊராட்சிக்குட்பட்ட சவேரியார்புரம் பகுதியில் கிழக்கு ஒன்றிய தேர்தல் காரியாலய அலுவலகத்தில் கிளை செயலாளர்கள் மற்றும் கட்சி நிர்வாகிகளுக்கு சிறப்பு கூட்டம் நடந்தது.
அதிகமான வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெறுவது சம்பந்தமாக ஓட்டப்பிடார சட்டமன்ற தொகுதியில் மாப்பிள்ளை கிராமத்தில் இந்த செயலாளர்
இந்த கூட்டத்தில் ஓட்டப்பிடாரம் சட்டமன்ற உறுப்பினர் சண்முகையா தலைமை தாங்கினார். இதில் திமுக கிழக்கு ஒன்றிய செயலாளரும் மாப்பிள்ளையூரணி பஞ்சாயத்து தலைவருமான சரவணக்குமார், முன்னாள் எம்எல்ஏ டேவிட் செல்வின் ஆகியோர் முன்னிலை வகித்தார்கள்.
அந்த ஒன்றிய கழகத்தினுடைய செயலாளர் சரவணகுமார் அவர்கள், இந்த தொகுதியினுடைய சட்டமன்ற தொகுதியுடைய பொறுப்பாளர்கள் சட்டப்பேரவை உறுப்பினர் உறுப்பினருமான ஏஎஸ் டாக்டர் சிவானந்த் அவர்களே, அண்ணன் மாறன் அவர்களே மற்றும் பால்துறை அவர்களே, அண்ணன் ரவி அவர்களே மற்றும் வருகை தந்துள்ள கூட்டணி கட்சியினுடைய நிர்வாகிகள் அவர்களே மற்றும் கழக கிளை செயலாளர்களே, பாகக்குழு பிரதிநிதிகளே, மகளிர் அணி பிரதிநிதிகள் எல்லா பத்திரிகை ஊடக நண்பர்கள் அனைவருக்கும் பணிவான வணக்கம்.
இந்த நிகழ்ச்சியில் பொதுக்குழு உறுப்பினர்கள் செந்தூர் மணி, அரசு வழக்கறிஞர் பூங்குமார், தேர்தல் பொறுப்பாளர் சுதா ஆனந்தன், மாவட்ட சுற்றுச்சூழல் அணி அமைப்பாளர் ரவி என்ற பொன்பாண்டி, மகளிர் தொண்டரணி ஒன்றிய அமைப்பாளர் ஆரோக்கியமேரி, ஒன்றிய கவுன்சிலர் சேவியர், இளைஞரணி துணை அமைப்பாளர் ஸ்டாலின், இளைஞரணி துணை அமைப்பாளர் வழக்கறிஞர் பால்துறை, உதயநிதி ஸ்டாலின் நற்பணி மன்ற பொறுப்பாளர் சிலுவைப்பட்டி பாரி, மாவட்ட பிரதிநிதிகள் சப்பானி முத்து, ராமலிங்கம், சிவக்குமார், ஒன்றிய துணைச் செயலாளர்கள் SR Ganesan, Ramachandran, Vasanthakumari, ஒன்றிய பொருளாளர் மாரியப்பன், மகளிரணி ஜெசிந்தா, சுற்றுச்சூழல் அணி துணை அமைப்பாளர் ஜீவா பாலமுருகன், மாவட்ட மாணவர் அணி துணை அமைப்பாளர் தங்க மாரிமுத்து, யூனியன் கவுன்சிலர் அந்தோணி தனுஷ்பாலன், ஊராட்சி மன்ற உறுப்பினர்கள் பாரதி ராஜா, ஜெயசுராஜா, தங்கப்பாண்டி, சக்திவேல், சுற்றுச்சூழல் அணி துணை அமைப்பாளர் ராஜேந்திரன், இளைஞரணி கௌதம், ஒன்றிய இளைஞரணி அவைத்தலைவர் ஜோசியர் முருகன், கம்யூனிஸ்ட் கட்சி சங்கரன் மற்றும் கழக நிர்வாகிகள், கிளைக்கழக செயலாளர்கள், ஒன்றிய மகளிரணி, இளைஞரணி மற்றும் கூட்டணி கட்சியினர் உள்பட பலர் கலந்து கொண்டனர்.
மாண்புமிகு தமிழகத்தினுடைய முதலமைச்சர் அவர்களுடைய ஆணைக்கிணங்க நமக்கு 12ஆம் தேதி மாண்புமிகு விளையாட்டுத்துறை அமைச்சர் அவர்கள் நாளை ஒரு 9 மணிக்கு நம்மளுடைய மாப்பிள்ளை ஊராட்சியில் ஓட்டப்பிடாரம் சட்டமன்றத்தோட மாப்பிள்ளை ஊராட்சி 9 மணிக்கு வருகை தந்துள்ளார்கள். அந்த கேபிஎஸ் புரம் வந்து இந்த சந்தனமாரியம்மன் கோயில் பக்கத்தில் வந்தால் அவங்களுக்கு பிரச்சார கூட்டம் நமக்கு மாண்புமிகு பாராளுமன்ற உறுப்பினரை வெற்றி வேட்பாளரை ஆதரித்து வாக்கு சேகரிக்கிறார்கள். அது சம்பந்தமாக இப்பொழுது நமக்கு இந்த செயலாளர்கள், கட்சி பிரதிநிதிகள் எல்லாருக்கும் வச்சு ஒரு கலந்து ஆலோசனை கூட்டம். அதே மாதிரி அங்கே வந்து நம்ம அதிகமான வாக்காளர்களை வந்து நம்ம அந்த பகுதிக்கு கூட்டத்தை கூட்டி வரணும். அதே மாதிரி எப்படின்னா இங்கே கிட்டத்தட்ட நமக்கு 41 வாக்குச்சாவடி இருக்கு. நம்ம மாப்பிள்ளை ஊராட்சியில் 41 வாக்குச்சாவடி இருக்கு. ஒவ்வொரு வாக்குச்சாவடியிலும், அதாவது பூத் கமிட்டி ஒவ்வொரு வாக்குச்சாவடியிலும் 900 ஓட்டு இருக்குன்னா நம்ம 9 பேர் பூத் கமிட்டி உறுப்பினர் இருக்கோம். அந்த பூத் கமிட்டி உறுப்பினர்கள் வந்து அந்த 900 ஓட்டை நீங்க கம்பல்சரி அந்த 9 பேரும் நீங்க தினசரி நம்ம எலெக்ஷன் வர நீங்க அவங்க தான் முழுமையாக பார்க்கணும். தினசரி பார்த்து நம்மளுடைய முதலமைச்சர் செய்த சாதனைகளையும் திட்டங்களையும் விலகி சொல்லணும். அதாவது முதலமைச்சர் வந்து மகளிருக்கு பார்த்தீங்கன்னா நகர பேருந்துல விடியல் பயணம், அது மாதிரி கலைஞரின் மகளிர் உரிமை தொகை 1000 ரூபா கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி இப்போ நமக்கு வெள்ளம் பாதிக்கப்பட்ட பகுதியில் நம்மளுடைய பாராளுமன்ற உறுப்பினர் நமக்கு நிறைய பணிகள் செஞ்சு கொடுத்தாங்க. அவங்களே ஸ்பாட்டுக்கு வந்தாங்க. அவங்க வரும்பொழுது பார்த்தீங்கன்னா கார் போக முடியலை அப்படின்னா டிராக்டரில் வந்தாங்க. நாங்கள் தான் டிராக்டரில் கூட்டிகிட்டு போனோம். நாங்கள் ஊராட்சி மன்ற தலைவர் எல்லாரும் சேர்ந்து கூட்டிகிட்டு போனோம். இப்படி மாதிரி பாராளுமன்ற உறுப்பினர் நல்ல வேட்பாளர் நிற்காங்க. அதனால அவங்கள அதிகமான வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெறுவது சம்பந்தமாக நீங்கள் வீடு வீடாக தென்னை பிரச்சாரம் பண்ணணும். முதலமைச்சர் செய்த சாதனைகளை சொல்லணும். அதே மாதிரி நீங்கள் 10 ஆண்டு காலம் பாஜக அரசு அவங்க சொன்னதை ஒண்ணுமே செய்யலை, அதை நீங்க மக்கள்கிட்ட சொல்லித்தான் ஆகணும். அதையும் சொல்லுங்க. அதே மாதிரி மகளிர் உரிமை தொகை விடுபட்டவங்களுக்கு வந்து நம்மளுடைய மாண்பு முதலமைச்சர் அவர்களும் நம்மளுடைய விளையாட்டுத்துறை அமைச்சர் அவர்களும் நம்மளுடைய பாராளுமன்ற உறுப்பினர் அவர்களும் எலெக்ஷன் முடிஞ்ச பிறகு விடுபட்டவங்களுக்கு அதை கண்டிப்பாக பெற்றுத்தரப்படும். அதை நீங்கள் வீடு வீடா சொல்லுங்க. அதனால மக்கள் வந்து நம்மளுடைய அரசுக்கு எல்லா இடத்துலையும் 80% நல்ல வரவேற்பு இருக்கு. அதனால நம்மளுடைய மாப்பிள்ளை ஊராட்சியில அதிகமான குறைஞ்சது ஒரு 26,000 வாக்கு நமக்கு கிடைக்க மொத்த போலிங் ஆகும். நம்ம அதில் 24,000 வாக்குல பெற்று தரணும். அதை நீங்க ஒரு சபதம் ஏற்கணும். அது மாதிரி நம்ம ஓட்டப்பிடாரம் சட்டமன்ற தொகுதி நம்மளுடைய தெற்கு மாவட்ட செயலாளர் அண்ணாச்சி அனிதா ராதாகிருஷ்ணன் தலைமையில, அதுவும் ஓட்டப்பிடாரம் சட்டமன்ற தொகுதியில அதிகமான வாக்கு வித்தியாசத்துல நம்ம வெற்றி பெற வைக்கிறோம். நம்முடைய அமைச்சரும் அவருக்கு தெரியும், அரசியல் வியூகத்தை பத்தி தெரியும். நீங்க எப்படி எப்படி அரசியல் பண்ணணும், நீங்க எப்படி மக்களை சந்திக்கணும், நம்ம முதலமைச்சர் சாதனை திட்டங்களெல்லாம் எப்படி சொல்லி செய்யணும், நம்மளுடைய அமைச்சர் அரசியல் வியூகம் தெரியும். நம்ம அவர்கிட்ட தான் கற்றுக்கிட்டு வந்திருக்கோம். அதனால நீங்க எல்லாரும் நன்றாக பணிகள் செய்து நீங்க அதிகமான வாக்கு வித்தியாசத்துல, குறிப்பாக இவங்க ஒரு 7 ஒன்றியமும் 2 பகுதி இருக்கு ஓட்டப்பிடாரம் சட்டமன்ற தொகுதி. அதுவும் மாப்பிள்ளை ஊரணி ஊராட்சியில அதிகமான வாக்கு வித்தியாசத்துல பெர்சன்டேஜ்ல கூட வாங்கணும் அப்படின்னு ஒரு சபதம் ஏற்று எல்லாரும் நீங்க தான் வேட்பாளர், முதலமைச்சர் தான் வேட்பாளர், நம்மளுடைய பாராளுமன்ற உறுப்பினர் தான் வேட்பாளர், நீங்க தான் வேட்பாளர் என்று நினைத்து அதிகமான வாக்குகளை பெற்றுத்தர வேண்டும் அன்போடு சொல்லி இங்க வருகை தந்துள்ள நல்ல உள்ளங்களுக்கு நன்றி சொல்லி, அடுத்து வந்து ஒரு டீமா இவர் விளையாட்டுத்துறை அமைச்சர் வராங்களா சம்பந்தமா ஒரு டீமா ஒரு 12 டீம் 13 டீம் பிரிச்சிருக்கு. அது சம்பந்தமா அண்ணன் செட்டியோட உங்கள்கிட்ட உரையாற்றுவாங்க. டேவிட்.